ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் இரண்டு பிரபஞ்சத் தோற்றம் அத்தியாயம் ஒன்பது பகவானுக்கு ஏற்புடைய விடைகள் பதம் இருபத்தி ஒன்பது. பகவத் சிக்ஷிதம் அகம் கிரவாணிஹி அதன்ரித நேகமான பிரஜாசர்க்கம் பத்யேயம் யத் அனுகிரகாத். மொழிபெயர்ப்பு. பரமபுருஷரான தங்களுடைய உபதேசத்தின் மூலமாக இவ்விஷயத்தில் நான் கற்பிக்கப்பட்டால் ஜீவராசிகளை படைப்பதில் நான் உங்களுடைய கருவியாக செயற்பட்டு அத்தகைய செயல்களால் பந்தப்பட்டு விடாமல் என்னால் இருக்க முடியும். எனவே அவைகளை பற்றி தயவு செய்து எனக்கு கூறுங்கள். பொருளுரை. பிரம்மதேவர் சுய அறிவில் நம்பிக்கை கொண்ட ஒரு கற்பனையாளனாகி ஜட சிக்கலில் பந்தப்பட்டு விடுவதை விரும்பவில்லை. செயல்களை நிறைவேற்றுவதில் பகவானின் பகிரங்க சக்தியான குணமயி மாயா அல்லது மாயா சக்தியின் கரங்களில் பந்தப்பட்ட ஆத்மா ஒரு கருவியாக மட்டுமே இருக்கிறான். முக்தியடைந்த நிலையில் ஜீவராசி முழுமுதற் கடவுளின் நேரடியான விருப்பத்திற்கு கருவியாக இருக்கிறான். இதுவே ஜீவராசியின் இயற்கையான நிலையாகும். பகவானுடைய மாயாசக்தியின் கரங்களில் ஓர் ஆயுதமாக இருப்பது ஜீவராசிக்கு ஜடபந்தத்தை விளைவிக்கும். பந்தப்பட்ட அந்நிலையில் ஜீவராசி பரமபுருஷனை பற்றியும் அவரது வெவ்வேறு செயல்களை பற்றியும் கற்பனை செய்கிறான். ஆனால் பந்தப்படாத நிலையில் ஜீவராசி நேராக பகவானிடமிருந்தே அறிவை பெறுகிறான். அத்தைய அத்தகைய முக்தியடைந்த ஆத்மா ஆத்மா கற்பனை செய்யும் பழக்கமில்லாமல் குற்றமற்ற முறையில் செயற்படுகிறார். பகவானின் உன்னத அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்கள் பகவானாலேயே நேரடியாக உபதேசிக்கப்படுகின்றனர் என்றும், இதனால் பரமபதத்தை சென்றடையும் பாதையில் அவர்கள் நிலையான முன்ற முன்னேற்றத்தை பெறுகின்றனர் என்றும் பகவத்கீதை உறுதி செய்கிறது. எனவே பகவானின் தூய பக்தர்கள் அவர்களின் முன்னேற்றத்தில் கர்வம் கொள்வதில்லை. ஆனால் பக்தனற்ற கற்பனையாளனோ மாயாசக்தியின் இருளில் அகப்பட்டு கிடக்கிறான். இவனுக்கு உறுதியான பாதை எதுவும் கிடையாது. கற்பனையை ஆதாரமாக கொண்ட தனது வழிதவறிய அறிவில் அவன் மிகவும் கர்வம் கொண்டவனாக இருக்கிறான். பிரம்மதேவர் பிரபஞ்சத்திலேயே மிக உயர்ந்த பதவியில் வைக்கப்பட்டிருந்தாலும் கர்வம் எனும் படுகொழியிலிருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ள விரும்பினார். ஹரே கிருஷ்ணா.